ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், தாமதிப்பதும் ஒரு காரணத்திற்காக. வெகுவாய் மன்னிக்கிறவரும் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மகா கிருபையும் உள்ளவருமான தேவனாகிய நீர் அவர்களை கைவிடவில்லை. நெகேமியா 9வது அதிகாரம் 17வது வசனம். BBC video காட்சிகளில் வரும் பாலூட்டிகளின் வாழ்க்கை முறை என்ற தொடரில் வரும் தொகுப்பாளர் டேவிட் அட்டன்பரோ என்பவர் வேடிக்கையான முகபாவனையும் கால்களில் 3 விரல்களையும் கொண்ட ஸ்லாத் கரடியை பார்க்கும்படி ஒரு மரக்கிளையில் ஏறினார். உலகிலேயே மிகவும் மெதுவாக இயங்கக்கூடிய விலங்கினமான இந்த பாலூட்டியை நேருக்கு நேராக சந்தித்தார். பூ என்ற சத்தத்தை எழுப்பி அதனை வாழ்த்தினார். ஆனால் அவருக்கு எந்த ஒரு பதிலும் அதனிடமிருந்து கிடைக்கவில்லை. இந்த 3 கால் விரல்களை கொண்ட ஸ்லாத் விலங்கினங்கள் மிகவும் மெதுவாக இயங்கக்கூடியவை. இவை மிகவும் சத்து குறைவானதும் சீக்கிரத்தில் செரிக்க கூடாததுமான இலைகளையே உண்டு வாழ்கின்றன என்பதாக அவர் விளக்கினார். இஸ்ரவேல் ஜனங்களின் சரித்திரத்தை பின்னோக்கி பார்க்கும்போது நெகேமியா தாமதிப்பதற்கு மற்றொரு எடுத்துக்காட்டையும் விளக்கத்தையும் தருகின்றார். 9வது அதிகாரம் 9வது வசனத்திலிருந்து 21வது வசனம் வரை. ஆனால் இது வேடிக்கையானது அல்ல. தாமதிப்பதற்கு நம்முடைய தேவனாகிய கர்த்தரே ஒரு முழுமையான எடுத்துக்காட்டு. கோபப்படுவதற்கு அவர் தாமதிக்கின்றார் என நெகேமியா கூறுகின்றார். தேவன் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்தார், நல்வாழ்வு தரும் கட்டளைகளை கொடுத்தார். எகிப்தை விட்டு புறப்பட்ட அவருடைய ஜனங்களின் பிரயாணத்தின் போது அவர்களை தாங்கி அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை கொடுத்தார். 9-15 வரை என்பதை நினைவு கூறுகின்றார். இஸ்ரவேலர் தொடர்ந்து கலகம் பண்ணி கொண்டிருந்தாலும் தேவன் அவர்கள் மீதுள்ள நேசத்தை கைவிடவில்லை. அதனாலேயே நெகேமியா நம்மை படைத்தவரை குறித்து வெகுவாய் மன்னிக்கிறவரும் இரக்கமும் மனதுருக்கமும் நீடிய சாந்தமும் மகா கிருபையும் உள்ள தேவன் என்று குறிப்பிடுகின்றார். அவருடைய ஜனங்களின் முறுமுறுப்பு, அவநம்பிக்கை, அவிசுவாசத்தின் மத்தியிலும் 40 ஆண்டுகள் தேவன் அவர்களின் மீது பொறுமையாய் இருக்க காரணம் என்ன? அது தேவனுடைய மிகுந்த மன உருக்கம். நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கின்றோம்? கோபம் மிகுந்த மனநிலையில் இருப்போமானால் அது நம்முடைய இரக்கமற்ற இதயத்தை காட்டுகின்றது. ஆனால் தேவனுடைய இருதயம் நாமும் பொறுமையோடு வாழவும் அவரை போன்று நேசிக்கவும் கற்றுத்தருகின்றது. கூறினவர் மார்க் டிகான். உன் வாழ்வில் எந்த நேரங்களில் கோபப்படுவதற்கு தாமதிக்க பழகிக் கொள்ள வேண்டியுள்ளது?
தேவன் நம்மீது கோபப்படுவதற்கு தாமதிக்கிறார் என்பது நமக்கு எப்படி தோன்றுகிறது? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.